நல்ல டாப் கிடாய், நல்லா ettaiyapuram பொட்டுக்குட்டின்னு சொல்லக்கூடிய பொட்டுக்கடாய். ettaiyapuramத்தில் வாங்கின ப்ரீடு தான், ettaiyapuram கிடாய் தான். ரெண்டுமே சூப்பர் கிடாய் தான்ண்ணே. சிறுசுலேருந்து வாங்கி வளர்த்துருக்கோம். ஒரு 1.5 வருஷ கிடா இது வந்து. இந்த ஒரு கிடாய் வந்து 1.5 வருஷ கிடாய், இன்னொன்று வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும், ஒரு வருஷ கிடாய் தான் இருக்கும். எல்லாமே ரெண்டுமே நல்லா டாப் ப்ரீடு, டாப் ப்ரீடு, நல்லா ettaiyapuram original breed கிடாய். கிடாயை பாருங்கள், நிற்க தோரணையை பாருங்கள். சூப்பர் கிடாய். கிடாய் தேவை அப்படின்னு உள்ளவங்க வந்து கிடாய் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து உங்களுக்கு வரும், ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ரெண்டுமே நம்ம வீட்டு வளர்ப்பில் தான் வளர்த்துருக்கோம். ஆட்டோட பத்தலை, ஆடுகளோட பத்தாமல் நம்ம வீட்டில் தனியாக பிரித்து தான் வளர்த்துருக்கோம். நல்ல சூப்பர் கிடாய் தான். ரெண்டு கிடாயுமே நல்ல டாப் கிடாய்ஸ். நல்ல முட்டுக்கு நல்ல சூப்பர் கிடாண்ணே. முட்டுக்கு நல்ல சூப்பர் கிடா, சூப்பர் கிடா முட்டுக்கு பயன்படுத்தலாம். அது நீங்கள் கொடுக்க ட்ரைனிங்கை பொறுத்து தான் இருக்குது. இது நல்ல சூப்பர் குட்டி பாருங்கள். நல்லா கண் ரெண்டுலேயும் நல்ல கண் கருப்பு, கண்ணில் மட்டும் இருக்குது பாருங்கள் கருப்பு. பார்க்கவே குட்டி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல கால் கணம் எல்லாமே நல்லா இருக்குண்ணே இந்த குட்டிக்கு. இது சண்டைக்கு சூப்பர் கிடா. சண்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா இது செலக்ட் பண்ணலாம். கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக வருது. கொம்பெல்லாம் நல்லா தரமாக வருது. பல்லு ரெண்டு பல்லு பட்டிருக்குண்ணே இந்த கிடாய்க்கு. பல்லு நல்லா பாருங்கள், பல்லு வந்து ரெண்டு பல்லு பட்டிருக்கு. ரெண்டு பல்லு கிடா இது வந்து. ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் ஒரு 2 மாதம் இருக்கும், அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும்ண்ணே. வாங்கி நம்ம வளர்த்தது, நம்ம சொந்த வளர்ப்பு கிடாய் தான். நீங்கள் கடை தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு கிடாயும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்ல சூப்பர் ப்ரீடு. தென்காசி மாவட்டம் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை அருகில் தான் அந்த ரெண்டு கிடாயுமே கிடக்கு. தென்காசி மாவட்டத்தில் கிடக்கு. கால் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். குட்டி தேவைன்னா எடுத்துக்கலாண்ணே.